அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. உலக சன்மார்க்க சொந்தங்களுக்கு தயவு வணக்கம். ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று தூத்துக்குடி அரசு மருத்துவமனையில் வைத்து சுமார் ஆயிரம் நபர்களுக்கு வள்ளலார் மூலிகை கஞ்சி வழங்கப்பட்டுள்ளது. இந்த அன்னதானத்தை வழங்கிய தயவு திரு பிரதீப்ராஜ் பத்மநாதன் ஐயா அவர்களுக்கும் தயவு திருமதி கௌரி பிரதீப்ராஜ் அம் அம்மா அவர்களுக்கும் உலக மக்கள் சார்பாகவும் சன்மார்க்க சொந்தங்கள் சார்பாகவும் கோடான கோடி நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்த்தி வணங்குவோம். அதாவது ஆயிரம் பேர்த்துக்கு அருட்கஞ்சி வழங்குதல் அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய விஷயம் நீங்கள் கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். இதுக்காக எவ்வளோ வந்து அவங்க ரிஸ்க் எடுத்து இந்த வேலை செஞ்சுருக்காங்க. உண்மையாகவே ரொம்பவுமே பாராட்டப்பட வேண்டிய ஒரு விஷயம். ஒரு நாளைக்கு ஆயிரம் பேர்த்துக்கு அருட்கஞ்சி வழங்குறது அப்படிங்கிறது ரொம்ப பெரிய ஒரு அன்னதானம். தயவு ஐயா அவர்களின் குடும்பம் நீலாயுள், நிறை செல்வம், மெய்ஞானம், உயர் புகழ் பெற்று எல்லா வளங்களும் எல்லா நலங்களும் பெற்று மென்மேலும் மேலோங்கி வாழ்க்கையில் வாழ்வாங்கு வாழ மனதார அருட்பெரும் ஜோதி ஆண்டவரையும் வள்ளல் பெருமானாரையும் மனதார பிரார்த்திக்கின்றோம். நம்ம ஏன் இந்த வீடியோ பதிவு பார்க்கணும், இந்த வீடியோ பதிவு பார்த்ததில் நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு நம்ம கொஞ்சம் யோசித்து பார்க்கணுங்க. ஏன்னா ஆயிரம் பேர்த்துக்கு அருட்கஞ்சி வழங்குறது அப்படிங்கிறது ரொம்ப பெரிய விஷயம். நம்மளும் வந்து ஒரு நாளைக்கு ஒரு ரெண்டு பேர்த்துக்காவது ஒரு உணவு கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு உறுதிமொழி வந்து நம்ம எடுத்துக்கணும். கண்டிப்பாக அந்த தர்மம் அப்படிங்கிறது ஒவ்வொருத்தரும் செய்யும் பொழுது அது கண்டிப்பாக இந்த உலகத்தில் நிறைவாகும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா வெயில் காலம் ஆரம்பிச்சிடுச்சு. அதனால வந்து இந்த காக்கா குருவிங்கெல்லாம் வந்து தண்ணி இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படுது. நீங்கள் வந்து உங்கள் வீட்டு வாசலில் நீங்கள் ஏதாவது ஒரு ஒரு சின்ன தொட்டிலேயோ அல்லது ஒரு பக்கெட்லேயோ கொஞ்சம் தண்ணியாவது பறவைங்களுக்கு வைங்க. மொட்டை மாடி இருக்கிறவங்க மொட்டை மாடியில் வைங்க. நீங்கள் ச வைக்கக்கூடிய அந்த தண்ணியை வந்து அந்த காக்காய்கள் குடிக்கும் பொழுது, குருவி இதெல்லாம் குடிக்கும் பொழுது உங்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு புண்ணியம் வந்து சேரும். மனிதங்களுக்கு தான் சாப்பாடு போட்டு நம்ம தர்மம் செய்யணும், ஒரு ஜீவகாருண்யம் பண்ணணுங்கிறது இல்லை. வாயில்லா பூச்சிகளுக்கும் பிராணிகளுக்கும் வந்து நம்ம ஜீவகாருண்யம் பண்ணணும். எல்லா உயிர்களிலும் நம்ம வந்து இறைவனை பார்க்கலாம். இந்த வீடியோ பதிவை முழுமையாக பார்த்ததுக்கு ரொம்பவுமே நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோக்கு ஒரு சின்னதாக ஒரு லைக் கொடுங்க. நன்றி.